இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க தேவன் கொடுத்த பெரிய கிருபைக்காக என் தகப்பனுக்கு நன்றி சொல்றேன். இந்த நாளிலும் ஏசாயா 43ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், எல்லாத்துக்கும் தெரிந்த வசனம் தான். இந்த ஜனத்தை எனக்குன்னு ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் அப்படின்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு. கண்களை மூடி செபிப்பேன். அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி சொல்றேன். ஏசப்பா, நீர் பேசும் ஆண்டவரே, நீர் பேசுங்கப்பா. எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறையா. கர்த்தருடைய ஆவியானுடைய ஆளுகைக்குள்ள எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவே நாம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளிலையும் அந்த வசனத்தின் பிரகாரம் என்ன செய்யணும்? தேவனை ஆசீர்வதிக்கணும். இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. கர்த்தருடைய பிள்ளைகளாக நம்ம என்ன சொல்றோம்னா, ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தருடைய துதியை நம்ம சொல்றோமா அப்படின்னு கேட்டா இல்ல. ஆனா ஸ்தோத்திர பிள்ளைகளுக்குன்னு பிதாவை மகிமைப்படுத்துகிறான்னு வேதத்துல பாக்குறோம். அநேகருடைய ஸ்தோத்திரத்தினால தேவனுடைய கிருபை பெருகுதுன்னு வேதத்துல பாக்குறோம். ஸ்தோத்திரமும் நம்ம எதுக்கும் சொல்றோம், எல்லாருமே ஸ்தோத்திரம் சொல்றோம். ஆனாலும் ஸ்தோத்திர பலியிடும் பிதாவை மகிமைப்படுத்திக்கிட்டே இருக்கணுங்கிறதுனால பிதாவை வானத்தையும் பூமியையும் படைச்ச பரலோக தகப்பனை மகிமைப்படுத்துறதுக்கு எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுத்து வைக்கணும். அப்ப நம்ம எதை செஞ்சுட்டு இருக்கணும்னா, தேவனை துதிச்சுக்கிட்டே இருக்கணும், தேவனை ஸ்தோத்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கணும், தேவனை புகழ்ந்து பாடிக்கிட்டே இருக்கணும், ஆண்டவரை மகிமைப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதான் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகளாகி நம்ம இன்னைக்கு வந்து நம்ம இருக்கிறோம். ஆண்டவர் நம்ம துதியை நம்ம சொல்றோமா அப்படின்னு சொல்லிப்பாங்க. ஆண்டவர் துதியை நீங்க சொல்றீங்களா? ஏசப்பாட துதியை நீங்க எப்பவும் சொல்லிக்கிட்டே இருங்க. வேதவசனம் அதான் கூறுது. துதிக்க துதிக்கதான் என்ன செய்யுது, நம்மளுக்கு எல்லா தடைகளையும் கர்த்தர் நீக்கி போடுவார். துதிக்கு பாத்திரர். துதிக்கும் போது ஆண்டவர் வந்து இறங்கி வர்றாருன்னு சொல்லி வேதத்துல பாக்குறோம். துதிக்கும் போது தெய்வ பிள்ளைகளாகிய நம்ம ஆண்டவர் பக்கம் இறங்கி வர்றார். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரத்துல கூட 11ஆம் வசனம் போட்டிருக்கார். துதிக்கு பாத்திரர், துதிக்கு பயப்படத்தக்கவர் அப்படின்னு போட்டிருக்கோம். அது துதிக்கும் போது ஒரு பிள்ளைகள் அங்க இறங்கி வந்துருவாருன்னு அந்த வசனத்துல போட்டிருக்கு. யாத்திராகமம் 15ஆம் அதிகாரத்துல போட்டிருக்கோம். துதிக்கும் போது அவர் என்ன செய்வாரா, இறங்கி வந்துருவாருன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கார். 11ஆம் வசனம், கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? அப்ப துதிக்கும் போது ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா அற்புதங்களை செய்கிறார். துதிக்கும் போது அற்புதங்களை செய்கிறார். தேவர்கள் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவர். அப்ப துதிக்கு பயப்படத்தக்கவர். துதிக்கும் போது ஆண்டவர் இறங்கி அந்த பிள்ளைங்க எதுக்காக என் பிள்ளைங்க துதிக்கிறாங்கன்னு சொல்லி அந்த துதிக்கு ஆண்டவர் என்ன செய்வார், விடுதலை கொடுக்கிறாரு. அதனால அற்புதங்களை செய்கிறார். துதிக்க துதிக்க கர்த்தர் அந்த குடும்பத்தை அற்புதங்களை செய்வார். என்றா துதிக்கிறதுக்கு துதிக்கும் கர்த்தருடைய பிள்ளை வாயில துதியை சொல்லும் போது பிசாசு நடுங்கிறான். நல்ல நேரத்து நம்ம எடுத்தேன், பாடல் குறிச்சு எடுத்தேன். நேற்று நான் ஆண்டவருடைய பெரிய கிருபை அது வந்து அந்த பாடல் வச்சு எடுத்தேன்னா அந்த பாடல் வச்சு நான் எடுப்பேன். ஆனா வந்து <clears throat> நேற்றுக்கு அந்த பாடல் வச்சு அப்படியே சொல்லி பாடல் படிக்கணும் கண்டிப்பா, நீங்க கர்த்தருடைய பிள்ளை நீங்க பாடல் படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனா அந்த பாடல்ல பேய் பிசாசு ஆடுகிறத நான் வந்து ஆண்டு காமிச்சாரு, கரெக்ட் பண்ணாரு. அது மாத்திரம் இல்ல, தேவநாயக கர்த்தருடைய அபிஷேகம் அளவில்லாம ஆண்டு மேல ஊத்துனாரு. நான் சில காரியங்களை மனசு கஷ்டப்பட்டு இருக்கும்போது ஆண்டவருடைய அபிஷேகத்தை என் மேல இறங்குனது பார்த்தேன். அப்ப உங்க மெசேஜ் நான் வந்து எதுவுமே மனசுல வச்சுட்டு வர மாட்டேன். இந்த இடத்துல வரும்போது ஆண்டவர் வந்து என்ன செய்யறாருன்னா, அவர் இந்த இடத்துல வரும்போது என்ன பேச வைக்கிறாரோ அது பேச வைப்பார் ஆண்டவர். அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நம்ம இந்த நாளில அந்த பாடலை குறிச்சு நேற்று எடுத்திருந்தாரு. பாடலை குறிச்சு எடுக்கும் போது கூட செப்பனியா 3ஆம் அதிகாரத்துல கூட போட்டிருக்கு, சீயோன் குமாரத்தி நீ கெம்பீரித்து பாடுன்னு அந்த சொன்னாரு. எங்களோட பாடல்கள தேவ வல்லமை வெளிப்படுகிறது. நேற்று ஆண்டவர் அந்த வசனத்தை எடுக்க எடுக்க ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அவருக்கு கெம்பீரித்து பாடு, அவர் கர்த்தர் நடுவில இருக்கிறார், அவர் ரட்சிப்பார். அப்ப பாடல் படிக்கும்போது ரட்சிக்கிற தேவனா இருக்கிறார் அப்படின்னு பாக்குறோம். யோசபாத்து காலத்துல கூட அவங்க வந்து யோசபாத்துக்கு விரோதமா மூணு கூட்டம் மக்கள் வர்றாங்க பிரச்சனை யுத்தத்தை செய்யறதுக்கு. அதனால அந்த அந்த யுத்தம் செய்ய அங்க வரும்போது ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு நாட்டுல இருந்து வருவாங்க. அங்குள்ள ஜனங்கள் எல்லாருமே யோசபாத்துக்கு விரோதமா வருவாங்க. பக்கத்து ஊர் மக்கள்லாம் அவங்க வருவாங்க. அப்ப அவங்க என்ன செஞ்சாங்கன்னா தேவ சமூகத்துல முதல்ல ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. உபவாசம் போட்டு ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது தேவனுடைய ஆவியானவர் அந்த அங்க என்ன பண்ணார்னா, அந்த இடத்துல ஒரு மனிதன் எழும்பி தீர்க்க தரிசனம் சொல்லி அவர் சொல்றாரு, இந்த யுத்தம் உங்களுடையது இல்ல கர்த்தருடையது அப்படின்னு சொல்லுவாரு. கர்த்தருடையதுன்னு சொல்லும்போது யோசபாத் ரொம்ப பயப்படுவாரு. அது கூட நினைச்சவாரு, ஆண்டவர் சில ஆலோசனைகளை தீர்க்கதரிசி சொல்லும் போது ஆண்டவர் சொல்ற ஆலோசனை பிரகாரம் நடப்பாங்க. நடக்கும்போது கூட சொல்லுவாங்க, அந்த எதிரிகள் அவங்க வந்து பயங்கரமான பெரும் கூட்டமா இருப்பாங்க. அப்ப ஆண்டவர் அவங்க சொல்ற காரியம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து எல்லாம் அந்த யுத்த மனிதர்கள் எல்லாம் புறப்பட்டு போவாங்க, அவங்களுக்கு முன்னால பாடகரை நிப்பாட்டுங்கன்னு தான் வசனம் போட்டிருக்கோம். அப்ப அந்த 2 நாளாகம 20ஆம் அதிகாரத்துல அவங்களுக்கு முன்னால என்ன செய்யுங்க, நீங்க புறப்பட்டு போங்க. அப்ப அந்த யுத்தத்துல செய்யும்போது இந்த யுத்தம் கர்த்தருடையது. அப்ப ஆண்டவர் விரும்புகிறது என்னன்னு கேட்டீங்கன்னா பாடலை ரொம்ப விரும்புகிறாரு அப்படின்னு நம்ம அந்த 2 நாளாகம 20ஆம் அதிகாரத்துல அந்த 20ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல வாசித்தோம்னா, அவர்கள் அதிகாலமே எழுந்திருந்து தெக்கோவாவில் வனாந்தரத்திற்கு போக புறப்பட்டார்கள். புறப்பட்டுகையில் யோசபாத் என்று யூதாவே எருசலேமின் குடிகளே கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது நீ சித்தி பெறுவீர்கள் என்றான். தீர்க்கதரிசி தான் எல்லாத்தையும் சொல்றாரு, இந்த காரியத்தை நீங்க பயப்படாதீங்க, யுத்தம் ஆண்டவர் கர்த்தருடையது அப்படின்னு சொல்லி அந்த காரியத்தெல்லாம் அவர் சொல்றாரு. அப்படி சொல்லும்போது என்ன எந்த வசனம், 15ஆம் வசனத்துல அவர் தீர்க்கதரிசி ஒரு மனிதன் எழுப்பி சொல்றாரு, அதான் தேவ பிள்ளைகளாகிய நீங்க அவர் சொல்ற காரியம் வந்து தீர்க்கதரிசிகளை நம்புங்க, அவங்க சொல்றதை நீங்க பிடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ நீங்க சித்தி பெறுவீங்கிறாரு. 21ஆம் வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினாங்க. பாடகரை கொண்டு நிப்பாட்டிட்டாங்க. கர்த்தரை துதிக்கிறாங்க, துதிச்சிட்டு பாடகரை கொண்டு முன்னால் நிப்பாட்டுறாங்க. எல்லாரும் திரளாய் கூட்டமா போறாங்க. அங்க இருந்து வர்றாங்க, 3 கூட்ட மக்களும் வராங்க. யோசபாத் ராஜாவுக்கு விரோதமா எழும்பி வர்றாங்க. ஆனா அந்த இடத்துல வந்து ஒரு கூட்டமாக அவங்க வாராங்க, எல்லாரும் யுத்தத்துக்கு வாராங்க. ஆனா இவங்க சின்ன கூட்டம், அது பெரும் கூட்டம் வருது. அப்ப ஆண்டவர் சொல்ற காரியம் என்னங்கன்னா, நீங்க வந்து எல்லாரும் கூடி போங்க, கர்த்தரை நீங்க துதிங்க அப்படின்னு தீர்க்கதரிசி சொல்றாரு. அப்ப கர்த்தரை நீங்க துதிங்க, துதிச்சிட்டு நீங்க என்ன செய்யுங்க, கர்த்தர் கர்த்தர் நல்லவர் என்பதை அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினாங்க. அதனால அந்த இடத்துல என்ன செஞ்சாங்க? பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினாங்க. ஆயுதம் அணிந்தவர்கள் வாராங்க, அவங்களுக்கு அவங்களை எதிர்கொண்டு போகும்போது நீங்க ஒண்ணு துதிங்க, ரெண்டாவது பாடகரை நிப்பாட்டுங்கன்னு தான் சொன்னாங்க. அவர் அவங்க துதிக்க துதிக்க பாடகரை கொண்டு நிப்பாட்டும் போது என்ன நடந்துச்சுன்னா, 22ஆம் வசனத்துல அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்த பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கொரு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள் அப்படின்னு வேதத்தை பாக்குறோம். அப்ப விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்துருக்களும் அழிக்கப்பட வேண்டுமானால் பாடகரை கொண்டு நினைச்சாங்க நிப்பாட்டும் போது அவர் சொல்ற ஒரே ஒரு காரியம், அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது, பாடி துதி செய்யறாங்க, துதிக்கணும், துதிக்க இந்த ஜனத்தை எனக்கும் தெரிந்தது, இவர்கள் என் துதியை சொல்லி வருகிறார். அப்ப வந்து சத்துருக்கள் விழ வேண்டுமானால், பிசாசுகளை அழிக்கப்பட வேண்டுமானால், எப்பேற்பட்ட கட்டிலிருந்து மக்கள் விடுதலை பெற வேண்டுமானால் நீங்க தேவனை என்ன செய்யணும்? துதிக்கணும். துதிக்க துதிக்க உங்க குடும்பத்துல விடுதலை தான். இந்த ஜனத்தை துதிக்க தான் ஆண்டவர் எழுப்புனேன்னு சொல்லி இருக்கிறாரு. அதான் நீங்க துதிக்கணும். துதிக்கும் போது தேவனாய கர்த்தர் ஒரு பெரிய விடுதலை கொடுக்கிறாரு. 3 இடத்துல இருந்து பெரிய ஒரு கூட்டங்களே வருது அவங்களுக்கு விரோதமா. ஆனா அவங்க போய் ஆண்டவர்ட்ட ஆலோசனை கேட்கிறாங்க. அதுல 20ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, கர்த்தரை தேடுறதுக்கு ஒருமுகப்படுத்தி உபவாசத்தை கூட்டினாங்கன்னு போட்டிருக்கோம். 12ஆம் வசனம் என்ன போட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 12ல, எங்கள் தேவனே அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ, எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டு இருக்குன்னு சொல்லி நினைச்சாங்க. அங்க யோசேப்பு அந்த அவங்க மக்கள் எல்லாரும் நினைச்சாங்க, ஆண்டவர்கிட்ட வந்து நிக்காங்க. அப்ப எங்க கண்கள் உண்மையை போய் நோக்கி கொண்டு இருக்குது, அவங்க அந்த மக்களை போய் எதிர்த்து நிக்க, அந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிக்க எங்களுக்கு பலன் இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட அவங்க சொல்றாங்க. அவங்ககிட்ட போய் நிக்கிறதுக்கு எனக்கு பலன் இல்லப்பா அப்படின்னு. அப்ப ஆண்டவர் அதுக்கப்புறம் சொல்றார், யூதா கோத்திரத்தார் அனைவரும் அவர்கள் குழந்தைகளும் அவர்கள் பெண் ஜாதிகளும் அவர்கள் குமாரரும் கூட கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள். எல்லாருமே நிக்கிறாங்க. யூதா கோத்திரத்துல எல்லாருமே அங்க நிக்காங்க. அப்பொழுது சபையின் நடுவில் இருந்து மத்தனியாவின் குமாரனாகிய ஏயேலின் மகனான பெனாயாவுக்கு பிறந்த சகரியாவின் புத்திரன் யகாசியேல் என்னும் ஆசாரியன் புத்திரனின் ஒருவனான லேவியன் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கினது. லேவியன் மேல கர்த்தருடைய ஆவி இறங்குது. அப்ப அவங்க இறங்கி கர்த்தருடைய ஆவி இறங்கினதினால் அவன் சொன்னதுதான் தீர்க்க தரிசன வார்த்தை. நீங்க பயப்படாதீங்க, அந்த ஏராளமான கூட்டத்தை பார்த்து பயப்படாதீங்க, இந்த யுத்தம் உங்களுடையது இல்ல கர்த்தருடையது அப்படிங்கிறாரு. அதனால நீங்க தேவ பிள்ளைகளாகி நீங்க துதிக்கும் போது, தேவ சமூகத்துல ஜெபத்தோடு போய் நிற்கும் போது, ஆண்டவர் என்கிட்ட எந்த பலனுமே இல்ல ஆண்டவரே, நான் இந்த இடத்துல இருந்து நிக்கிறதுக்கு என்னால முடியல ஆண்டவரே, இந்த கூட்டத்தை எதிர்த்து நிக்க என்னால முடியலப்பா அப்படின்னு நீங்க நிற்கும் போது எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் தேவனாய் கர்த்தர் அங்க இறங்கி கிரியை செய்வார். அங்க ஆண்டவர் ஒரு பெரிய தீர்க்கதரிசியை எழுப்புவார். எழுப்பி அவங்களுக்குள்ள வழிவாசல் அவங்க ஜெயம் வெற்றி எடுக்கிறதுக்கு ஆண்டவர் இறங்கி ஆண்டவர் கிரியை செய்கிறாரு. அப்ப அவங்க சொல்ற அந்த தீர்க்கதரிசன வார்த்தைகள் எல்லாம் அவங்க நம்பணும். அப்பதான் அந்த யோசபாத் சொல்றாரு, இந்த தீர்க்கதரிசி வார்த்தையை நம்புங்க, அப்பதான் நீங்க சித்தி பெற முடியும், அப்பதான் நீங்க ஜெயத்தை எடுக்க முடியும்னு சொல்லி. அதான் தேவனுடைய பிள்ளைகளாகி நம்ம இந்த வேத வசனத்தை என்ன செய்யணும், நம்பணும். வேத வசனம் என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தா அதன் பிரகாரம் நடக்கும்போதுதான் நம்ம ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். முக்காடு போட மறந்துட்டேன், எதுவும் குறை சொல்லிடாதீங்க. இப்பதான் ஞாபகம் வருது. அதனால உடனே ஏன் முக்காடு போல நினைக்கிறீங்கன்னு மறந்துட்டேன். அதனால டக்குனு இடவெல்ல இருந்து போட வேண்டாம், முழுசும் முடிச்சுக்கிடுறேன். ஆனா தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்க இந்த தீர்க்க தரிசன வார்த்தையில நீங்க நம்பணும், முழுமையா நம்பணும். இந்த வசனம் வந்து நமக்கு வந்து எல்லாம் நிறைய இடத்துல இதுக்கு பதில் இருக்கு. நிறைய பிள்ளைங்க இந்த துதியினாலதான் என்ன செஞ்சாங்க, ஜெயத்தை எடுத்தாங்க. அந்த எரிகோ மதில் கூட துதிச்சாருங்க, தேவனை ஆர்ப்பரித்தார்கள். அந்த எரிகோ மதில் விழுந்தது நம்ம பாக்குறோம். அப்ப துதிக்கும் போது தடை, துதிகள் மத்தியில் வாசம் செய்கிற தேவன் துதிக்கும் போது தடைகள் எல்லாம் கர்த்தர் நீக்கி போடுகிறான்னு வேதத்துல பாக்குறோம். அதான் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க எந்த ஒரு காரியமா எப்படி இருந்தாலும் தேவ பிள்ளைகளாகி நீங்க இந்த வசனத்தை நம்புங்க. வசனத்தை நம்பும் போது இந்த வசனத்தை நம்புனா எதுக்காக இப்ப அந்த வசனத்தை நம்ப சொல்றோம்னா, ஆண்டவர் நிறைய பரிசுத்தவான்கள் நடந்த பாதைகள் பூரா பைபிள் வசனத்துல இருக்கு. அவங்க எப்படி என்ன யாருமே கஷ்டம் இல்லாம ஏசப்பா ராஜ்யத்துக்கு போக முடியாது. எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் ஏசப்பா ராஜ்யத்துக்குள்ள போனோம். ஏன் நான் சொல்றேன்னா, இந்த உலகத்தின் ஆசீர்வாதம் கொஞ்சம் வருஷம் தான். நம்ம எத்தனை வயசு வரைக்கும் இருக்குமோ அத்தனை வயசு வரைக்கும் தான் இந்த உலகத்துல இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா நித்திய நித்திய காலமும் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போனோம். அப்ப ஏசப்பா நமக்காக வந்து அந்த உலகத்துல இருந்து மறிச்சு நமக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறாரு. அப்ப உங்க ஏசப்பா ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்ம சுத்திகரிக்குன்னு பார்க்கிறோம். அப்ப இந்த உலகத்துல இருக்கும் பிசாசு நிறைந்த இந்த உலகத்துல இருக்கும். அப்போ இயேசுவே உங்க ரத்தத்தால என்னை கழுவுங்க, அந்த சிலுவையை எங்களுக்காக சுமந்தீங்க, உங்க ரத்தத்தை சிந்தினீங்க, உங்க ரத்தத்தினால எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா, எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கன்னு கேட்கும்போது ஆண்டவர் ரொம்ப எங்கேயோ தூரத்துல இல்ல, அவர் உலகம் முழுவதும் நிறைஞ்சு இருக்கிறார். ஆண்டவர் பிசாசுக்கு அந்த உலகத்துக்கு அதிபதி பிசாசு. ஆனால் கர்த்தருடைய ஆவி அந்த வானத்தையும் பூமியும் படைச்ச தேவன் மகிமையா நிறைஞ்சிருக்கிறாரு. அப்ப அவர்கிட்ட சொல்லும் போது அவர் ரத்தத்தை நம்ம அவர் ரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளைகளாக, தேவ சமாதானத்தை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளாக, தேவனுடைய சந்தோஷத்தை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளாக அவர் என்ன செய்யறாரு, நம்ம பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்றாரு. ஏன்னா வசனம் போட்டிருக்கோம் 14 நினைக்கிறேன், யோவான் 14 தான் அடிக்கடி சொல்லுவேன். அதனால வசனத்தை ஒண்ணு மாத்தி அன்னைக்கு ஒண்ணு மாத்திட்டேன். நீ சங்கீதம் 146ங்கிற நீதிமொழிகள் 146 சொல்லிட்டேன், சாட்ல போட்டிருந்தேன். அவரு எனக்கு நானே அவன் எடிட் பண்ணி போட்ட உடனே பார்க்கும்போது எனக்கு ஐயோ அது நீதிமொழிகள் 146 எனக்கே சிரிப்பு வந்துச்சு, ஐயோ தெரியாம வார்த்தை போயிருக்கேன் அப்படின்ட்டு. ஆனா தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க என்ன சின்ன ஏசப்பாவை நீங்க துதிக்கணும். துதிக்க துதிக்க தான் என்ன செய்யணும், விடுதலை. அதனால அவரை நீங்க நல்லா ஃப்ரீயா இருக்கலாம். நல்லா அவருடைய பிள்ளைங்களை வந்து துதிக்கும் போது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அந்த துதிக்க துதிக்க தேவநாயக்கத்தை நமக்கு பெரிய ஒரு விடுதலை கொடுக்குறாரு. அந்த சமாதானத்தை அதான் விரிக்கும் போதே மறந்து போனேன். அதெல்லாம் எந்த இதுக்காக திறந்தோம் அப்படிங்கிறத மறந்து வச்சு அந்த வந்துட்டு ஞாபகம் வந்துட்டு ஆண்டோடைய கிருபையினால. அவர் சொல்லியிருப்பாரு 14ஆம் அதிகாரம் யோவான் 14:27 சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக அப்படின்னு இருக்கேன். அப்ப இந்த உலகத்தின் அதிபதி பிசாசுதான். ஆனா அந்த தேவனாய் கர்த்தர் அவருடைய பிள்ளைகள், அவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள், இயேசுவே இந்த அவனுடைய போராட்டத்துல இருந்து அந்த வந்து நான் போதே தேவையில்லை என்று ஏசப்பா இருக்க பற்றி கொள்ற பிள்ளைகளுக்கு அந்த ஒரே ஒரு காரியத்தை என்ன வச்சுக்கிறேன்னா, சமாதானத்தை வச்சுட்டு போயிருக்கிறேன், நீங்க சமாதானத்தை எடுத்துங்க, ஏன் சமாதானத்தை எடுத்துக்கோங்க அப்படின்னு இருக்கிறாரு. இந்த உலகம் கொடுக்குற சமாதானம் இல்லை. இந்த உலகம் கொஞ்ச நாள் கொடுக்கும். ஒரு சினிமா படத்துக்கு போனா அங்க ஒரு கொஞ்சம் சந்தோஷம் கொடுக்கும், ஒரு யார்ட்டையா பேசிக்கிட்டு இருந்தா கொஞ்சம் சந்தோஷம் பண்ணலாம். திருப்பி வீட்டுக்குள்ள போனோம்னா மனம் கசந்து ஓன்னு அழுதுட்டு தான் கிடப்போம். அப்பதான் முதல்ல ஆண்டவர் அறியாம இருக்கும்போது இருந்தேன். அவர் ஏசப்பா ஏற்றுக்கொள்ளும் போது நித்திய நம்ம நிரந்தரமான சந்தோஷத்தையும் சமாதானத்தை தர்றாரு. எப்படின்னா தேவனுக்கு பயந்து நடக்கும் போது, தேவன் சொல்ற காரியத்தை நம்ம கேட்கும் போது ஆண்டவர் இந்த காரியத்தில் நமக்கு பெரிய காரியங்களை செய்கிறாரு. ஆனா தேவ பிள்ளைகளை இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரமா நான் கொடுக்க மாட்டேன், நீங்க கொடுக்கறதுல உங்கள் இருதயம் கலங்கையும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம், ஏன் சமாதானத்தை வச்சுக்கோங்க. ஆண்டவரே எனக்கு இருதயத்துல சமாதானத்தை தாங்கன்னு கேளுங்க. ஆண்டு பயந்து நீங்க நடக்கும்போது சமாதானத்தை ஆண்டு தருவாரு. அதனால தேவ பிள்ளைகளை நமக்கு இந்த உலகத்துல இருந்து சமாதானத்தை ஆண்டு வைத்து இருக்காரு. இன்னைக்கு வந்து இந்த உலகத்துல இருந்து சமாதானம் இல்லாம நிறைய பேரு கண்ணீர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஏசப்பா அறிஞ்சும் கூட சரியான முறையில ஏசப்பா பிடிக்காம இருக்காங்க, சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியாம இருக்காங்க. ஏசப்பா அறியாத பிள்ளைங்களும் இன்னைக்கு கண்ணீரோடு வேதனையோடு கலக்கத்தோடு இருக்காங்க. எல்லாம் ரொம்ப கஷ்டமா தெரியும். அதனால அவங்க ஏசப்பா பிடிச்சுக்கிட்டாச்சுன்னா சில காலங்கள்ல அவன் ஏசப்பா பிடிச்சுக்கிட்டா ரொம்ப உத்தரம் உண்டு அப்படிம்பாங்க. உத்தரம் வந்து கொஞ்ச நாள் தான் இருக்கும். அந்த உபத்திரவத்தின் மத்தியில ஆண்டவர் அழகா நம்மளை நடத்தி கூட்டிட்டு போவாரு. உபத்திரம் இருக்கு உலகத்துல, உபத்திரம் உண்டு திடன் கொடுங்கன்னு ஆண்டவர் சொன்னாரு. உலகத்தை நம்ம வந்து இந்த பாட்டு போய்கிட்டு இருக்க ஏசப்பா கதை அதாவது வரும் அது பாட்டு போகும், வரும் அது பாட்டு போகும், அது பாட்டு போயிட்டு போகுது. நம்ம பாட்டுக்கு ஆண்டவரை மாத்திரம் பிடிச்சிக்கிட்டு நம்ம பாட்டு போய்கிட்டே இருந்தா கண்டிப்பா அதுல இருந்து நம்ம பெரிய ஜெயத்தை எடுக்கலாம். அதெல்லாம் எதையும் குறிச்சு நீங்க கலங்காதீங்க. உங்களை அசைக்கிற மாதிரி பிரச்சனை வருதா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா, இந்த பாதைகளை கடந்து போறதுக்கு எனக்கு பலன் தாங்க ஆண்டவரே சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அவங்க இந்த யோசபாத் ராஜா எல்லாருமே சொன்னாங்க, ஏசப்பா தான் போனாங்க, எனக்கு பலன் இல்லப்பா, ஏராளமான கூட்டத்தை நான் சந்திக்கிறதுக்கு எனக்கு பலன் இல்லை ஆண்டவரே, எங்களுக்கு நீர் உதவி செய்யும் ஆண்டவரே அப்படின்னு அவங்க கேட்கும் போது அந்த காரியத்தை என்ன செஞ்சார் ஆண்டவர், அந்த பலன் கொடுத்தாருன்னு சொல்லி வேதத்துல பாக்குறோம். தேவ பிள்ளை அப்படிங்கும் போது அங்கிருந்து ஒரு தீர்க்கதரிசி எழுப்பி அந்த தீர்க்கதரிசி மூலியமா கர்த்தர் அவர் சொல்ற ஆலோசனை அவங்க கேட்டு நடந்தாங்க. நடக்கும்போது கர்த்தரை துதிக்கவும் அவர் கிருபை என்றும் உள்ளது பாடல் படிக்கவும் பாடகரை போய் முன்னால நிப்பாட்டினாங்க. பாடகரை நிப்பாட்டும் போது அங்க என்ன நினைச்சு எதிரிகள் தங்களுக்குள்ள வெட்டுண்டு மடி செய்தார் ஆண்டவர். அது யார் செய்யற? ஆண்டவர் செய்யறாரு. அது 22ஆம் 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாக பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாப் புத்திரரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு ஒரு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினார். கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். கர்த்தர் தான் எழும்ப பண்ணுவார். அவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமா யாரு என்ன பண்ணாலும் தேவனாய் கர்த்தர் வந்து அதை மத்தியில இறங்கி அந்த யுத்தத்தை அவர் செய்வார். அதான் இந்த யுத்தம் உங்களுடைய இதுல கர்த்தருடைய இதும்பாரு. மோசே கூட ஒரு வார்த்தை சொல்வார், செங்கடலுக்கு முன்னால் நிற்கும் போது பார்வோனின் சேனைகள் பின்னால் துரத்திட்டு வர்றாங்க, முன்னால செங்கடல் இருக்கு, நான் என்ன செய்யணும்னு சொல்லி மோசே ரொம்ப வேதனைப்படுவாரு. அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் முறுமுறுப்பாங்க. அங்க அவர் பின்னால வந்து பெரும் கூட்டங்களை என்ன செய்யும், முறுமுறுப்போம். எகிப்து தேசத்துல கல்ற இல்லைன்னு சொல்லி எங்களை இப்படி கூட்டிட்டு வந்தீரு, இந்த வனாந்தரத்தை எங்களை கொள்ளையா கூட்டு வந்தீருன்னு சொல்லி எல்லாரும் முறுமுறுப்பாங்க. அப்ப மோசே என்ன சொல்லுவாரு, அந்த இடத்துல தேவனை நோக்கி அவர் பார்ப்பாரு. அப்ப சொல்லுவாரு, மோசே இந்த யுத்தம் வந்து என்னுடையது, நீ பயப்படாத, உன்னை வந்து நீ பயப்படாத, இன்று கண்ட எகிப்தை நீ காண மாட்ட அப்படின்னு சொல்லுவாரு. அதனால உன் கையில இருக்க கோலை மட்டும் கடலுக்கு நேரம் நீட்டு அப்படிம்பாரு. அப்பன்னு அவர் சொல்லுவாரு, மோசே ஜனங்களை பார்த்து, நீங்க பயப்படாதீங்க, கர்த்தர் யுத்தங்கள் செய்வார், இந்த யுத்தத்தை கர்த்தர் செய்வார், நீ பயப்படாதீங்க. பின்னால வாராங்களா, விரட்டிட்டு வராங்களா, இந்த யுத்தத்தை ஆண்டவர் செய்ய போறாரு, நீங்க பயப்படாம இருங்க சொல்லி செங்கல இருக்க நேரம் கோலை நீட்டும் போது கடல் என்ன செஞ்சு ரெண்டா பிரிஞ்சிடும். கடலுக்குள்ளோடி அவங்க நடந்து போவாங்க. நடந்து போகும்போது ஒரு பெரிய அற்புதம் நடந்துச்சு. ஆண்டவர் சொல்லுக்கு அவர் கீழ்ப்படுகிறார் பாருங்க. கீழ்ப்படிதான் முக்கியம். கர்த்தருடைய பிள்ளைகளாகி நம்ம அவர் சத்தத்தை கீழ்ப்படிஞ்சு அவருக்கு சொல்லும் போது நம்ம அந்த பாதையில நடக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து ஐயோ இந்த பாதையில நமக்கு பிடிக்காதப்பா அப்படின்னு நம்மளுக்குன்னு ஒரு கோட்டை உண்டு பண்ணுவோம், பாதை உண்டு பண்ணுவோம். அதுலதான் பயங்கர பிரச்சனை வந்துடும், அழிவு வந்துடும். அது நிறைய மரணத்தை கூட அவங்க சந்திக்க வேண்டியது வந்துடும், பெரிய கண்ணீர் பாதை கடந்து கொண்டு இருந்துரும். அதனால தேவ பிள்ளைகளாகிய நமக்கு போட்ட கோட்டை நம்ம போட்டிருக்காருன்னா அவர் என்ன சொன்னாரோ அதுக்கு கீழ்ப்படிஞ்சு போயிட்டோம்னா கண்டிப்பா நம்ம நினைச்சுவோம் பாதுகாக்கப்படும். அந்த செங்கடலுக்கு நேரம் அவங்க நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பார்வோனின் சேனைகள் விரட்டிட்டே வருது. செங்கடலுக்குள்ள இவங்களும் நடந்து போறாங்க, பார்வோனின் சேனை நடந்து வருது. அப்ப நான் நினைப்போம், துன்மார்க்கன் அவன் என்ன அட்டூழியம் எல்லாம் பண்றான், இவன்லாம் நல்லா இருக்கான், இவன் நல்லா இருக்கிறான், இந்த என்னைய என்ன பாடுபடுத்துகிறான், அப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள பார்த்து பார்த்து நம்ம மனசு கஷ்டப்படலாம். ஆனா ஆண்டவர் சொன்னாரு, நீ அவங்கள பக்கத்துல என்னை மாத்திரம் பாரும்பாரு, என்னை மாத்திரம் பாரு, நீ அவங்களை யாரையும் பார்க்காத. ஞாபகம் நடந்து இப்போ உங்களுக்கு ஆண்டு ஞாபகப்படுத்துறது, உங்களை துரத்திட்டு வர சத்துருக்களை நீங்க பார்க்காதீங்க. உங்களுக்கு முன்னாலேயும் பிரச்சனையும் வச்சிருக்கிறான பிசாசு, அதையும் நீங்க பார்க்காதீங்க. பின்னால பிரச்சனை வருது, அதையும் பார்க்காதீங்க. சைடுல ரெண்டு பக்கம் சைடுல பிரச்சனை வருது, அதையும் நீங்க பார்க்காதீங்க. ஏட்டா உங்களுக்கு முன்னால இருக்கிற ஆண்டவரை மட்டும் பாருங்க, பயப்படாத அப்படின்னு சொல்லி செங்கடலையே பிரிச்சு கொடுத்துருக்கிறாருன்னா அப்ப அதுல பாதையை உண்டு பண்ணிருந்தா, அதுல பாதையை ஆண்டவர் உண்டு பண்ணிருக்கான்னா ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்யறாருன்னு அர்த்தம். அந்த இடத்துல போகும்போது என்ன நடக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு முன்னால தேவன் அக்னி ஸ்தம்பத்தை அனுப்பி பாதையில வெளிச்சத்தை கொடுக்குறாரு. அந்த எகிப்து தேசத்தை வந்தவங்களுக்கு முன்னால என்னத்தை போடுறாரு, மேகஸ்தம்பத்தை போடுறாரு. மேகஸ்தம்பத்துல எப்படி வழி நடத்த முடியும்? இருட்டா இருக்கும். மேகத்துக்கு அந்த பக்கம் யாரு உள்ள மேகத்துல உள்ள யாரு போனாலும் தெரியாது.
அந்த எகிப்து தேசத்துல அந்த அந்த சேனைகள் பூரா பார்வோன் சேனைகள் எல்லாத்துக்கும் ஒரு மேகஸ்தம்பத்தை போட்டு ஆண்டவர் கொண்டு போறாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் முன்னால போறாங்க, அவங்க போறது இவங்களுக்கு தெரியாதபடி இருக்கு. ஆனா இஸ்ரவேல் ஜனங்க தெரியாது, அதே மாதிரி நமக்கு தெரியாது. நமக்கு அந்த சத்துருக்களுக்கும் என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஆனாலும் தேவனாய கர்த்தர் நான் உனக்கு முன்னால இருக்கேன், என்னை நோக்கி பார்த்துட்டு வந்துகிட்டே இருப்பாரு ஆண்டவர். ஆனா அது அங்க நமக்கு பின்னால இருக்கிற மேக ஸ்தம்பம் நமக்கு தெரியாது, சத்துருக்களுக்கு தெரியும். உன் பாதையே தெரியல, என்ன செய்யலாம் இவங்க, ஒண்ணும் பண்ண முடியலையே பண்ண முடியலையே மன்னவனே குருட்டாட்டம் பிடிச்சு அலைய வச்சிருவாரு ஆண்டவர். ஆனா தேவ பிள்ளைகளை நீங்க ஏசப்பா மாத்திரம் இருக்க பற்றி கொண்டு போங்க. கடைசியில இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் கரை கொண்டு சேர்த்துட்டாரு, கரையில கொண்டு சேர்த்துட்டாரு. பாத்தீங்கன்னா விடிய காலத்துல போய் அவங்க அங்க கரைக்கு போயிட்டாங்க. போன பிறகு பார்த்தா அந்த எகிப்து தேசத்தின் மக்கள் அந்த ரதங்கள் எல்லாம் தண்ணியில செத்து மிதக்குறாங்க, கரையில ஒதுக்கப்படுறாங்க. கடல் மூடிட்டு ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டு அந்த விரட்டிட்டு அந்த பிரச்சனைகள் எல்லாம் அந்த ஜனங்கள் எல்லாம் கரையில செத்து மடிஞ்சு கிடந்தாங்களாம். இஸ்ரவேல் ஜனங்கள் கரையேறிட்டாங்க. அப்ப நம்ம பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் அந்த போராட்டத்தின் மத்தியில பிரச்சனைகளுக்கு மத்தியில ஆண்டவர் கண்டிப்பா கரை சேர்க்கிற கர்த்தர் நம்மளோட கூட இருக்கிறார். அது ஒரு பாட்டு கூட படிப்பாங்க. அந்த பாட்டு எனக்கு அதான் தெரியாது. அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் உன்மேல் நினைவாய் இருக்கிறார் அப்படி ஒரு பாட்டு. நான் பாட்டு படிச்சு பழகணும் என்ன. ஆனா அப்படி ஒரு ஆண்டவர் வந்து நம்ம அப்புறம் போற போல இருக்கும். நமக்கு யாருமே தெரியாத மாதிரி நம்ம போய்கிட்டே இருப்போம். ஆனா ஆண்டவர் நமக்கு முன்னாடிதான் போயிருக்காருங்கிறது அவருக்கு தெரியும். ஆனா நமக்கு சில பாதைகளை காமிக்கும் போது ஏசப்பா நம்ம முன்னால இருக்காருங்கிறது தெரிஞ்சிடும். ஆனா நம்மளை துரத்தி வர வறுமையில சத்துருக்கள் வரும்போது அவங்களும் தெரியாது நமக்கு முன்னால இருக்குது. நமக்கு வந்து சரி மல்லுக்கு நிக்கிற மாதிரி நிற்பாங்க. ஆனா நமக்கு முன்னாடி ஏசப்பா வந்து சுத்திக்கிட்டே இருப்பாங்க, டிங் டிங் நடிச்சுட்டு இருப்பாரு, விடவே மாட்டாரு. அவர் வந்து அவருடைய பிள்ளைகள் வந்து நான் கர்த்தரை அறிகிற அறிவினால் என் மக்கள் நிரப்பப்படணும். இந்த நாட்கள்ல தேவ பிள்ளைகளை எல்லாருமே நிரப்பப்படணும்னா என்னுடைய ஆசை. அதனால சத்துருக்கள் ஒரு நாள் அழிக்கப்படுவாங்க. சத்துருக்கள் ஒரு நாள் அழிக்கப்படுவாங்கன்னு சொல்லுவாங்களா? பயிரையும் களையையும் வச்சிருக்கிறாரு. அந்த பயிரை பிடுங்கணுங்கும் போது அந்த களையை பிடுங்கணுங்கும் போது பயிர் அறுபட்டு கூடாது. அதான் நியாயத்தீர்ப்பு நாள்ல அன்னைக்கு அதுக்கு எல்லாத்துக்கும் மொத்தமா வந்து அந்த களையெல்லாம் பிடுங்கி ஆண்டவர் அக்கினியில் போட்டு எரிப்பாரு. பயிரெல்லாம் என்ன செய்வாரு, ஆண்டவர் களத்துல சேர்ப்பாருன்னு வசனத்தின்படி கர்த்தர் அப்படி செய்துக்கிட்டே இருப்பாரு. அதனால நம்ம துரத்தி வர எல்லா சத்துருக்களும் இப்படி இருக்குது அப்படி இருக்குது நம்ம நினைக்க எதுவுமே கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம பார்க்க வேண்டியது ஏசப்பா மாத்திரம் நீங்க பாருங்க. ஏசப்பா என்ன சொன்னாரோ அது மாத்திரம் செய்யுங்க. துதிக்க சொன்னாரா, இந்த ஜனத்தை எனக்குன்னு ஏற்படுத்தின இவர்களை துதியை சொல்லி வருவார்கள்னா ஏசப்பாடைய துதியை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. ஏசப்பா நல்லா பாடுங்க. பாடும்போதுதான் இந்த யோசபாத் ராஜாவுடைய மக்கள் அங்க இருக்கிற எல்லா மக்களும் என்ன செஞ்சாங்க, ஜெயத்தை எடுத்தாங்க. ஆண்டவர் துதிக்க வச்சாரு. கர்த்தர் நல்லவர், கிருபை என்றும் பாட வச்சாரு. பாடகரை நிறுத்தாங்க.
தேவன் இறங்கி அந்த எதிராக வந்த எல்லா பிரச்சனைக்கும் மத்தியில இறங்கி அவர் யுத்தம் செய்தாரு. அவங்க எல்லாத்தையும் ஒருவருக்கு ஒருவர் விரோதமா எழும்ப பண்ணி அவங்களே தங்களுக்குள்ள வெட்டுண்டு மடிஞ்சாருன்னு வசனம் இருக்கு. அதனால எதையும் குறிச்சு கலங்காதீங்க, எதையும் குறிச்சு பயப்படாதீங்க. நீங்க ஏசப்பாக்கு பயப்படுற பிள்ளைங்களா இருந்தா ஏசப்பா மட்டும் பிடிச்சுக்கோங்க. ஆண்டவரே, நான் எனக்குள்ள பயம் தான் இருக்குது, அவன் நல்லா இருந்துகிட்டே இருக்காங்களே, அவங்க நல்லா இருந்து, யாரும் நல்லா இருந்துட்டு போகட்டுமா தங்கமே. ஏசப்பா நமக்கு முன்னால இருக்க பெரிய ஒரு ஆசீர்வாதம். அந்த தேவ ஆசீர்வாதம் வந்து அவருடைய வருகையிலையோ இல்லாட்டி நியாய தீர்ப்பு நாள்லயோ நம்ம கூட இருந்ததை அன்னைக்கு நிரூபிப்பாரு. இல்லாட்டி இந்த உலகத்திலேயே காலம் போகலாம், ஒரு ஆண்டவர் நிரூபிப்பாரு. அதனால எதையும் குறிச்சு கலங்காதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். என் அன்பு பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. கர்த்தாவே, நீர் நல்லவர், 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 நல்லவர். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துறேன் இயேசுராஜா. கிருபை நிறைந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் நல்லவர், நல்லவர், நல்லவர். ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளும் ராஜா நீர் வழிநடத்த வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் வசனத்துக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளுடைய வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. உங்க நாமம் மாத்திரம் உம்முடைய பிள்ளைகள் மூலியமா மகிமைப்படட்டும். ஆசீர்வதிங்க ஏசப்பா, நீர் மகிமைப்படுங்க ஆண்டவரே. உங்க பிள்ளைகளை உமக்கென எடுத்து இல்லப்பா, எல்லா பிள்ளைகளும் வாயும் உம்மை துதிக்கட்டும்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கட்டும்யா, உம்மை பாடட்டும்பா, பாடி உம்மை மகிமைப்படுத்தட்டும்யா. அப்படியே கர்த்தர் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன்யா. இன்னைக்கு பிழைக்க பாக்குறான் ராஜா, அவன் வெட்கப்பட்டு போகும்போதே கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா. உங்க வல்லமை வெளிப்படட்டும்யா, உங்க நாமம் மகிமைப்படட்டும்யா. கர்த்தருடைய கரத்துல 100க்கு 100 ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமும் பரிசுத்த ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.